ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to our channel. இந்த வீடியோவில் நாம் இப்போ பார்க்க போகிறது, அதுக்குள்ளேயே லீக் ஆயிடுச்சு ஒரு படத்தோட டைட்டில். ஆனால் இந்த படத்தோட கதையை பார்த்தா லைட்டாக இன்னொரு படத்தோட வாடையும் வருது. ஸோ அது என்ன படம், யாரோட படம், என்ன கதையாக இருக்கும் அப்படின்றத எல்லாத்தையும் வீடியோவில் பார்க்கலாம். ஆனால் நாங்கள் போடுற வீடியோஸை பார்க்குறதோட மட்டும் இல்லாமல் மறக்காமல் எங்கள் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் தான் எங்கள் சேனலுக்கு கிடைக்கிற மோட்டிவேஷனாக இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். chiyan vikram நடிப்பில் உருவாகிட்டு வர அவரோட 62வது படத்தோட டைட்டில் அறிவிப்புக்கு முன்னாடியே லீக் ஆனது ரசிகர்களை பெரிய அதிர்ச்சியில ஆழ்த்தி இருக்கு. சியான் விக்ரமோட பிறந்த நாளை முன்னிட்டு இன்னைக்கு காலையில தங்கலான் படத்தோட இன்னொரு மேக்கிங் வீடியோவும் வெளியாகி இருந்தது. போன வருஷம் பிறந்த நாளுக்கு வெளியிட்டது போல தங்கலான் படக்குழுவினர் இந்த ஆண்டும் மேக்கிங் வீடியோவை மட்டுமே வெளியிட்டிருக்காங்க. ஆனா ரிலீஸ் தேதியை கூட இன்னும் அறிவிக்காம இருப்பது ரசிகர்கள் மத்தியில பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கு. சூர்யாவோட கங்குவா, அஜித்தோட விடாமுயற்சி படங்களோட வரிசையில இப்போ இந்த ஆண்டு பெரிதும் எதிர்பார்க்கப்படுற படம் அப்படின்னு சொன்னா, ஆனா இந்த படத்தோட ரிலீஸ் தேதியும் இன்னும் அறிவிக்கப்படல அப்படின்றது குறிப்பிடத்தக்க. சித்தார்த் தயாரிச்சு நடிச்ச சித்தா படத்தினால பல வருஷங்கள் கழிச்சு சித்தார்த்துக்கு வெற்றி கிடைச்சிருக்கு. அதே சூட்டோட சூடா அதித்தி ராவையும் நிச்சயம் செய்து கொண்டாங்க சித்தார்த். சித்தா படத்தோட வெற்றிக்கு காரணம் அந்த படத்தின் இயக்குனர் arun kumar தான். அப்படி ஒரு கதையை சித்தார்த்துக்கு கொடுத்து நடிக்க வச்சு வெற்றியும் பெற வச்சாங்க. சித்தார்த்துக்கு ஹிட்டு கொடுத்த இயக்குனர் சியான் விக்ரம்க்கும் ஹிட்டு கொடுப்பார் அப்படின்னு சொல்லி நினைச்சு உடனடியா chiyan 62 படத்துக்கு அவரை லாக் செஞ்சுட்டாங்க. சியானோட 62வது படத்துக்கு வீர தீர சூரன் அப்படின்னு சொல்லி தரமான தமிழ் தலைப்பை arun kumar வச்சிருப்பதா இப்போ தகவல் கசிந்திருக்கு. அதிகாரப்பூர்வமா அறிவிப்பு செய்யறதுக்கு முன்னாடியே சோசியல் மீடியால படத்தோட டைட்டில் வழக்கம் போல ஆகியிருக்கு. சுதா கொங்கரா இயக்கத்துல சூர்யா நடிச்ச சூரரை போற்று படத்தோட வாசம் இந்த படத்துக்கும் அடிக்கிற மாதிரி இருக்கு. வீரா தீர சூரன் அப்படின்ற டைட்டில சூர்யா ரசிகர்கள் ட்ரோல் செஞ்சுட்டு வராங்க. சியான் விக்ரம்க்கு சரியா பொருந்தும் தலைப்பு அப்படின்னு சொல்லியும் சித்தா படத்தை தொடர்ந்து arun kumar சியான் விக்ரம வச்சு தரமான சம்பவம் செய்வாரு அப்படின்னு ரசிகர்கள் நம்பிக்கையோட இருக்காங்க. தங்கலான், துருவ நட்சத்திரம் படங்கள் விரைவில் வெளியானா சூர்யா ரசிகர்கள் ரொம்பவுமே ஹாப்பி ஆகிடுவாங்க. கடையில chiyan vikram பொட்டலம் போன்ற ஒரு கடைக்காரரா இருக்காரு. அவரை ஒரு கும்பல் போட்டு தள்ள ஆயுதங்களோட வராங்க. கடைசியில வேலை பார்த்துக்கிட்டே துப்பாக்கியை ரெடி செஞ்சு கொல்ல வரும் ஆட்கள்ல ஒருத்தனை சுடவும் அனைவரும் தெரிச்சு ஓடுற காட்சி தற்போது டைட்டில் அறிவிப்போடு வெளியிட்டிருக்காங்க. இந்த 52 ரூபாயோட 10 ரூபாய் சோப்பையும் சேர்த்து 62 அப்டேட் அப்படின்னு சொல்லி கொடுத்து வேற லெவல்ல காமிச்சிருக்காங்க. ஆனா சித்தா படத்தோட இயக்குனரை துப்பாக்கி தூக்க வச்சுட்டாங்களே அப்படின்னு நினைக்கும் போதுதான் வருத்தமா இருக்கு. இருந்தாலும் இப்படிப்பட்ட ஒரு கதைக்களம் லீக் ஆனதே ரசிகர்களுக்கு மகிழ்ச்சியா இருந்தாலும் ரிலீஸ் டேட் அறிவிக்காதது வருத்தமாவே இருக்கு. ஸோ இதை பத்தி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கு chiyan vikram பிடிக்குமா அப்படின்னா மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. chiyan vikram நடிச்ச படத்துல உங்களுக்கு பிடிச்ச படத்தை கமெண்ட்லயும் சொல்லுங்க.